வணக்கம். கூகுள் நிறுவனம் ஆந்திராவில் 1,30,000 கோடி ரூபா அளவுக்கு முதலீடு பண்ணுறாங்களாம். ஏஐ தொழில்நுட்பத்தோடைய ஹப்பு வைக்கிறதுக்கு, டேட்டா சென்டர் மாதிரி வைக்கிறதுக்கு. இந்த தொழிற்சாலை, இந்த முதலீடு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டியது. ஏன் தமிழ்நாட்டுக்கு வரல? இது மாதிரியான நிறுவனங்கள் நிறைய தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கணும், ஏன் வரல அப்படிங்கிறத கொஞ்சம் தேடி பார்ப்போமா? என்ன தெரியுமா, இங்கே எதுக்கெடுத்தாலும் ஒரு போராட்ட மைண்ட் செட்டில் இருக்கிறானுங்கள்ல, அவனுங்களை தான் காரணமே, அவனுங்க தான் காரணமே. ஏன்னா இங்கே நிறைய நிறுவனங்கள் வந்து அடிக்கல் நாட்டுவாங்கல்ல, இதை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. அதுங்க முன்னாடி சொல்லியிருப்பாங்க. பாதி வேலை முடியும் போதே அந்த சுற்று வட்டாரத்துக்கு எல்லாமே தெரிஞ்சிடும், இந்த நிறுவனம் இங்கே வரப்போகுது அப்படின்ட்டு. அந்த அங்கிட்டு இருக்க அந்த சைக்கோ கும்பல்னு ஒன்று இருக்கும், அது போராட்ட கும்பல்னு சொல்லலாம். அந்த கும்பலுக்கு வந்து அதை அப்போதைக்கே போராட்டம் பண்ண மாட்டானுங்க. அவன் எல்லா வேலையும் முடித்து அவன் ரிப்பன் கட் பண்ண போகும்போது போய் பிரச்சனை நிற்பான். அதாவது அந்த கம்பெனியை ஓப்பன் பண்ணும்போது போய் பிரச்சனை நிற்பான். அப்போதைக்கு அந்த கம்பெனி என்ன யோசிப்பான், இவ்வளோ கோடி போட்டு நான் முதலீடு பண்ணி இப்போ ஓப்பன் பண்ண போவேல சம்மந்தமே இல்லாமல் வந்து என்ன மயிருக்கடா இவனுங்க போராட்டம் பண்ணுறானுங்கன்னு அவன் அந்த கம்பெனிக்கான யோசிப்பான்ல. ஒரு கம்பெனிக்கும் இன்னொரு கம்பெனிக்கும் ஏதோ வகையான தொடர்பு இருக்கும். அது மூலியமாக நிறைய கம்பெனிகிட்டேருந்து இப்போ இந்த ஒரு கம்பெனிக்கு நடக்கக்கூடிய அந்த அநீதி மற்ற கம்பெனிக்காரன்ட்ட அவன் சொல்லுவான், இந்த மாதிரி நான் பண்ணேன், அவன் எல்லாத்தையும் ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் என் மேலே வந்து போராட்டம் பண்ணி அவ்வளோ கொடியை இழக்க வச்சுட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேதனையாக சொல்கிறான்னு வச்சுக்கவேன். ஒரு முதலீடு பண்ணுறவன் தன்னுடைய பணத்தை விரயமாகறதுக்காண்டி தமிழ்நாட்டில் கொண்டாந்து முதலீடு பண்ணுவானா? நான் வந்து எதுவுமே தெரியாமல் நான் பேசலை, அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்க. 2016லேருந்து 25 வரைக்கும் அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கீங்க. நான் எல்லா வெப்சைட்லேயும் எல்லா வலைத்தளத்துலேயும் போய் ஆய்வு பண்ணிட்டு தான் பேசுகிறேன். அதுவும் இல்லாமல் நான் முக்கியமாக ஏஐ மூலயமா நிறைய கேதர் பண்ணேன், அதுக்கான டீட்டெயிலும் உனக்கு கொடுத்துட்றேன், பார்த்துக்க.
2016 முதல் 2025 வரையிலான காலத்தில் தமிழ்நாட்டில் திட்டங்கள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு எதிராக நடந்த முக்கியமான 10 போராட்டங்களின் பட்டியல் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. வரிசை எண், திட்டம் பர் தொழிற்சாலை, இடம், முக்கிய எதிர்ப்பு காரணம், நடந்த ஆண்டுகள். 1. ஸ்டெர்லைட் தாமிர ஆலை விரிவாக்கம், தூத்துக்குடி. சுற்றுச்சூழல் மாசுபாடு, நிலத்தடி நீர் பாதிப்பு மற்றும் சுகாதார சீர்கேடு. 2018. 2. சேலம் மைனஸ் Chennai 8 வழிச்சாலை திட்டம். சேலம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மாவட்டங்கள். விவசாய நிலங்கள், மலைகள் மற்றும் காடுகள் கையகப்படுத்தப்படுதல், வாழ்வாதாரம் இழப்பு. 2018 முதல் நீடிக்கிறது. 3. நெடுவாசல் ஹைட்ரோகார்பன் திட்டங்கள், புதுக்கோட்டை மாவட்டம், நெடுவாசல். விவசாய நிலங்கள் பாதிப்பு, நிலத்தடி நீர் குறைவது மற்றும் சுற்றுச்சூழல் பாதிப்பு. 2017. 4. கதிராமங்கலம் ஹைட்ரோகார்பன் திட்டங்கள், ONGC, Thanjavur மாவட்டம், கதிராமங்கலம். எண்ணெய் குழாய் உடைப்புகள், விவசாய நிலங்கள் மற்றும் நீர்நிலைகள் மாசுபாடு, ONGCயின் செயல்பாடுகள்.
2017. 5. இந்திய நியூட்ரினோ ஆய்வகம் ஐநோ. தேனி மாவட்டம் பொட்டிபுரம் அம்பரப்பர் மலை. மலைகள் குடைவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு, மேற்கு தொடர்ச்சி மலையின் சூழலியல் சமநிலை பாதிப்பு மற்றும் நீர் ஆதாரங்களுக்கு அச்சுறுத்தல். 2016 முதல் 2025 வரை போராட்டம் பல ஆண்டுகளாக உள்ளது. 6. மீத்தேன் ஹைட்ரோகார்பன் திட்டங்கள். காவிரி டெல்டா பகுதி. பொதுவாக விவசாய நிலங்கள் பாதிப்பு, காவிரி படுகையை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க கோரிக்கை 2016 முதல். 7. எண்ணூர் காமராஜர் துறைமுக விரிவாக்கம் மற்றும் அனல் மின் நிலைய விரிவாக்கம். Chennai எண்ணூர் கழிமுகம். கழிமுக நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு, கடற்கரை அரிப்பு, சாம்பல் கழிவால் சுற்றுச்சூழல் மற்றும் மீனவர்களின் வாழ்வாதார பாதிப்பு 2017 முதல் நீடிக்கிறது. 8. மதுரை டங்ஸ்டன் சுரங்க திட்டம். மதுரை மாவட்டம் மேலூர் அரிட்டாப்பட்டி. விவசாய நிலங்கள் இழப்பு முதல் பல்லுயிர் பாரம்பரிய தளமான அரிட்டாப்பட்டிக்கு அச்சுறுத்தல், நீர் ஆதார பாதிப்பு 2024 முதல் 2025 வரை. 9. அதிநவீன மீன்பிடி துறைமுகம். கடலூர் சின்னோடை. பாரம்பரிய மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்கு அச்சுறுத்தல் மற்றும் மீன்பிடி உரிமையில் பாதிப்பு 2020களில். 10. திருவாரூர் காரைக்கால் ரயில் பாதை திட்ட விரிவாக்கம். திருவாரூர் காரைக்கால் வழித்தடம். விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதற்கு விவசாயிகள் எதிர்ப்பு 2017 முதல் 2018 வரை.
இத்தனை விஷயம் நீ பண்ணி வச்சிருக்கிற. சரி, தஞ்சாவூரில் மீத்தேன் எடுக்கிறேன் மயில் எடுக்கிறேன்னு வந்தானுங்க, அது கூட ஓகே. ஏன்னா மொத்த உணவு தமிழ்நாட்டோடைய மொத்த உணவு உற்பத்தியில் அது 37% அங்கேருந்து தான் வருது, தஞ்சாவூர்லேருந்து தான் வருது. அதை நிப்பாட்டினீங்க, ஓகே. இந்த நெடுஞ்சாலையிலலாம் உங்களுக்கு என்னடா பிரச்சனை? சேலம் நெடுஞ்சாலையிலலாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு ரோடு பொருளாதாரம்லாம் வேகமாக வளரணும்னா ரோடு நேராக இருக்கணும், பைபாஸாக இருக்கணும், டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வரணும். அதுக்கு நம்ம ரோடு போட்டு தான் ஆகணும். அதுக்கு மழை குறுக்க இருக்குது, விவசாய நிலம் குறுக்க இருக்குன்னா போகிற ரோடு இந்த இவ்வளோண்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோன்னுக்கான இடம் தான் எடுக்க போகிறானுங்க. அதுக்கு இவ்வளோ இடமா எடுக்க போகிறானுங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சு ஒரு 500 மீட்டர் எடுக்கிறானுங்கன்னு வச்சுக்கோங்க. 500 மீட்டர் மட்டும்தான் லென்த்தாக எடுத்துக்கிட்டே போவானுங்க. இல்லை எனக்கு 2000 ஏக்கர் அளவுக்கு எனக்கு வந்து இடம் வேணும்னா போய் எடுக்க போகிறானுங்க. மிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம விவசாயம் பண்ணலாமே. மலைகள்லாம் உடைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் நீங்கள் பெரிய உத்தமனுங்களா? டீ குடிக்கிறீங்கள, காலையில் எழுந்திரிச்சோன்னு பெட் காப்பி இல்லாமல் எழுந்திரிக்க முடியாது, பெட் டீ இல்லாமல் எழுந்திரிக்க முடியாது. நல்லா வந்துட போகுது எனக்கு என்னாச்சும். ஏன்னா நீ குடிக்கிற டீயிலேருந்து எத்தனை மரத்தை வெட்டானுங்க தெரியுமா, வெட்டியிருப்பானுங்க தெரியுமா? நீலகிரின்னு ஒரு பகுதி, அந்த பகுதியிலேருந்து தான் பவானிங்கிற ஒரு ஆறு உற்பத்தி ஆகும். அந்த பகுதியில் ஒரு 1990 காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 50% மழை பெய்யுமா, 50% அளவுக்கு மழை பெய்யுமா. இப்போ அது பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன்.
நான் மட்டும் படித்தா பரவாயில்ல, நான் மட்டும் இந்த விஷயத்தை சொல்கிறேன், ஆய்வு பண்ணாண்டா படிச்சேன்டா அப்படின்னு சொன்னால் நீ நம்ப மாட்ட. நம்மாழ்வார் இருக்காங்கல்ல, அவங்க சொன்னால் நீ கேட்பேல, அவங்க சொல்லியிருக்காங்க, அந்த ஆடியோ மட்டும் கேளு.
பவானி உற்பத்தியான இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போய் நின்று பார்த்தோம். அங்கே இருக்கிற நண்பர்கள் சொன்னாங்க, நம்ம இந்தியாவில் மிக அதிகமாக மழை பெய்கிற இடம் சிரபுஞ்சி அஸ்ஸாமில் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக பெஞ்ச தோவாலை வந்து அங்கே இருக்குது, நீலகிரியில் பவானி உற்பத்தி ஆகிற இடத்துல இருக்குது. 105 நாள் சேர்ந்தாப்புல மழை பெய்யும். அந்த மழை காலம் முடிஞ்ச பிறகு கீழேருந்து தண்ணி பொங்கிக்கிட்டே இருக்குமா. இப்போ வந்து வருஷம் முழுதும் 22 நாளாக 23 நாளாக தான் பெய்யுது. அவ்வளவு மரங்களையும் வெட்டிட்டு அந்த இடத்துல தேயிலை செடி நட்டுருக்காங்க. சரிதானா? இப்போ நீங்கள்லாம் யோசிக்கலாம், நம்ம என்ன டீ குடிக்கலாமா வேண்டாமான்னு நீங்கள் யோசிக்கலாம். இது சரியான நேரம். சரிதானா? யோசிச்சு பாருங்க. நம்ம பவானியில் தண்ணி இல்லை, நம்ம மலையில் மழை இல்லைன்னா காரணம் மரங்களை வெட்டி அழிச்சு அவங்க டீ போட்டாங்க. அந்த தேயிலையை எடுத்து விற்று பணம் பண்ணுறதுக்காகவே அவர்கள் போட்டார்கள். சரிதானா? அவர்கள் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக வந்த கம்பெனிகள் தானே அவங்க. சரிதானா? ஆனால் நம்ம சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நம்ம போக்குகளை மாற்றிக்கல. அன்னைக்கு இருந்தது கொஞ்சம் இடம் தான். இன்னைக்கு பார்த்தாக்கா 2 வருஷத்துக்கு முன்னாடி போகிறோம். நாங்கள் போகும்போதே ஒரு இடம் அப்படியே மரங்களெல்லாம் வெட்டி அழிக்கப்பட்டு அதில் தேயிலை செடியை நட்டுக்கிட்டு இருக்காங்க. 200 அடி உயரம் இருக்கிற மரம் எங்கே, இடுப்பளவு உயரத்தில் இருக்கிற தேயிலை செடி எங்கே, இந்த முழங்கால் உயரத்தில் இருக்கிற உருளைக்கிழங்கு செடி எங்கே, ஒரு ஜான் உயரத்தில் இருக்கிற முட்டைக்கோஸ் செடி எங்கே இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம திங்கிறமான்னு நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு நேரம் வந்துருக்கு. சரிதானா? ஏன்னா அவைகள் நம்மளை தின்னுக்கிட்டு இருக்கு. நம்ம மரங்கள் எங்கே இருக்கணுமோ அங்கெல்லாம் இந்த செடிகள் இருந்துக்கிட்டு ஆகையினால மழை இல்லை. நம்ம நாட்டில் வெள்ளைக்காரன் போகிற நேரத்தில் கூட நம்ம நிலப்பரப்பில் 23% காடாக இருந்துச்சு. நம்ம நிறையா பணம் செலவழித்து திட்டமெல்லாம் போட்டு இப்போ அதை எங்கே கொண்டாந்து நிறுத்திருக்கோம்னா 8% கொண்டாந்து நிறுத்திருக்கோம்.
ஒருத்த டீக்காண்டி அங்கே 1,00,000 மரத்தை வெட்டி உனக்காண்டி அங்கே தேயிலை தோட்டங்களை பரப்பி 50% பெய்யக்கூடிய மழையை குறிப்பிட்ட இந்த சதவீதத்துக்கு குறைச்சுட்ட பாவம் ஒன்றைத்தான் வந்து சேரும். அதனால எத்தனை ஏக்கர் வந்து பயன் அடைஞ்சிருக்கும்? இப்போ அந்த ஏக்கருக்கான பர்சன்டேஜும் குறையும்ல, தண்ணி பற்றாக்குறையால். என்ன பண்ணுவேன்? இதுதான் அரசியல்பா. நீ அரசியல் வந்து இதுவும் அரசியல். நீ டீ வந்து குடிக்கும்போது சுவையாக இருக்குன்ட்டு போயிடுவ, அந்த மொத்தத்தை அழிச்சிட்டானுங்கல்ல. இது மாதிரி தான் நிறைய பொருட்கள் கரண்ட் தேவைக்காண்டி வருவோம். நிறைய நிறுவனம் தமிழ்நாட்டுக்குள்ளே வராததுக்கு காரணம் மின்சார பற்றாக்குறையும் தான். அணு உலை இருக்குல்ல, கூடங்குளம், அந்த அணு உலை இருக்கக்கூடாது அப்படின்னு போராட்டம் பண்ணாங்களா 2011. அந்த குரூப் வந்து இன்னமும் கரண்டை பயன்படுத்தாமல் இருக்காங்களா? மேக்சிமம் நீங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கவங்கெல்லாம் அணு உலை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் கரண்ட்டை நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த அணு உலை தேவையில்லை. நம்ம காற்று மூலியமாகவும் அல்லது வெயில் மூலமாகவும் அல்லது தண்ணி மூலமாகவும் நிறைய வகையில் நம்ம எடுத்துக்கலாம், நிலக்கரி மூலமாகவும் எடுத்துக்கலாம். அணு உலை நமக்கு தேவையில்லை. பண்ண முடியுமா உங்களால்? ஒரு நிமிஷம் உங்களால் கரண்ட் இல்லாமல் இருக்க முடியுமா?
ஒரு 1/2 அன் ஹவர் நிப்பாட்டினோடனே, ஹலோ சார் கரண்ட் போட்டு விடுங்க சார், வேகுது சார் இங்கே அப்படின்னு ஆரம்பிச்சிருவீல்ல. அப்போ நீ கரண்ட்டு பயன்படுத்துறதை கம்மியாக்குனேன்னா அங்கே வந்து அரசாங்கத்துக்கும் அந்த தேவை இருக்காது. அணு மின் நிலையம் நம்ம எதுக்கு தேவையில்லாமல் போட்டு, சாரி அணு உலை எதுக்கு தேவையில்லாமல் போட்டு நம்ம ஒரியாண்டுக்கிட்டு, அதை மக்களும் வேணாம்னு தானே சொல்கிறாங்க. அவங்களும் மின்சார தேவையும் நமக்கு கம்மியாக தானே இருக்குது, அதனால் அதை நிப்பாட்டிடுவோம்னு அரசாங்கம் நிப்பாட்டிடுவாங்கல்ல. பண்ண மாட்டேங்கிறீங்களே, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? நிறைய விவசாயிகளே இதனால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே சொன்னாலுமே அவங்க எத்தனை மணி நேரம் மின்சாரத்தை பயன்படுத்தாமல் இருக்காங்க? அவங்க சார்ந்த குடும்பங்கள் மின்சாரத்தை பயன்படுத்தாமல் இருக்காங்களா? அதனால தான் கேட்குறேன். இந்த மாதிரியான கேள்விகள்லாம் எழுது. ஆனால் இது ரீச் ஆகுமா? நம்ம கேட்கக்கூடிய கேள்வி கரெக்டு தானா அப்படின்ற எனக்கே ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா வியூஸ் அதிகமாக போக மாட்டேங்குது, ஒரு லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்கன்ட்டு வியூஸே போகாதனால எனக்கே ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரியா இருக்குது. நம்ம பேசுகிற கரெக்டாக தான் பேசுகிறோமா இல்லை தப்பாக பேசுகிறோமா அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. நான் என்னை பொறுத்தளவு எனக்கு மனசாட்சி படி நான் கரெக்டாக தான் பேசுகிறேன், அதுக்கான டேட்டாவை நான் எடுத்து வச்சுட்டு பேசுகிறேங்கிற அந்த மன நிறைவோடு இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, எதனால தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த மாதிரியான முதலீடுகள் வரமாட்டேங்குது அப்படிங்கிறத கொஞ்சம் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன். அதுவும் புரியலையா? திரு சீமான் அவர்களை பாருங்கள். எதனாச்சும் ஒரு நிறுவனத்துக்கு அவங்க எதிராக போராடுறாங்கன்னா அந்த நிறுவனம் நமக்கு எதுக்கு தேவை, அந்த நிறுவனத்தால் நம்ம நாட்டுக்கு என்ன பயன், எது ஏன் பயன்? அதே மாதிரியான சில கனிம வளங்கள்லாம் இந்தியாவுக்கு இருந்தால், சொந்த நாட்டுடைய கனிம வளங்களை இந்தியா பயன்படுத்தினா பொருளாதாரத்தில் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைய முடியும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் பாருங்கள். டங்ஸ்டனோடைய சுரங்கத்துக்கு அவ்வளோ போராட்டம் பண்ணாங்க. ஆனால் மக்கள்லாம் வீடு கட்டி சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கு மலைகளையும் மண்ணையும் நோண்டாமல் அங்கே வீடெல்லாம் கட்ட முடியாது, ரோடு போட முடியாதுங்கிற அந்த கான்செப்டை ஒத்துக்க மாட்டாங்க. அது எப்பறம் நீங்கள் வீடு கட்டாமல் இங்கே ரோடு போடாமல் எந்த ஒரு திங்ஸையும் யூஸ் பண்ணாமல் இருங்கடா, ரோடு போடாமல் எந்த ஒரு திங்ஸையும் யூஸ் பண்ணாமல் இருங்கடா. அதாவது நீ வந்து உடம்புல ஓடுற ட்ரெஸ் எல்லாம் நம்ம விவசாயம் மூலிமா பண்ணுறோன்னு வச்சுக்கவேன், நீ நடந்து போகிற ரோடு, வீடு கட்டி இருக்க மற்றும் நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய இருக்குல்ல, இரும்பு அது இதெல்லாம் பண்ணுறதுக்கு சில மலைகள்லையும் இல்லை சுரங்கங்களையும் அமைக்காமல் ஒன்றும் பிடுங்க முடியாதுன்னு நமக்கு தெரியும், நம்மளுடைய மனசாட்சிக்கு தெரியும் இது ஆமாம் இவன் சொல்கிறது சரிதானே. ஆனால் உன்னுடைய ஈகோன்னு ஒன்று இருக்குல்ல, இவன் எப்பட்றா அது எப்பட்றா நான் அதுக்குன்னு வீடு கட்டாமல் கரண்ட் இல்லாமல் என்னால் வாழ முடியுமா, ஆனால் அதுக்காண்டி நீ இயற்கையை அழிப்பியா அப்படின்லாம் கிறுக்குத்தனமாக கேள்வி கேட்கக்கூடிய ஆள்கள் நிறைய பேர் தமிழ்நாட்டிலே இருக்கானுங்க, இந்தியா முழுவதும் இருக்கானுங்க. அவனுங்களாம் ஒன்றுச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த விஷயத்தில் திரு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் நான் கேள்வி கேட்க விரும்புகிறேன். ஏன்னா இங்கேருந்து சில நாடுகளுக்கு, அதாவது இவங்க ஆட்சி பண்ண இந்த 4.5 வருஷம் காலத்தில் எத்தனை நாடுக்கு வந்து நான் முதலீடுகளை ஈர்க்க போகிறேன்னு சொல்லி போயிருக்காங்க.
அத்தனை நாடுகளில் இதுலேருந்து அமெரிக்காவில் போயிட்டு சைக்கிள் முதக்காரியும் தலைவன் ஓட்டியிருக்காப்புல. இதே முதலமைச்சர் 2019 திரு நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாடு சுற்றுப்பயணத்தை பற்றி கேவலமாக பேசினவங்க. இத்தனை நாடுகளுக்கு நீங்கள் போனீங்களே, ஏன் இந்த முதலீடை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியல உங்களால்? சரி, நம்ம தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, போராட்டம் நடத்துகிறானுங்க, அது இதுன்னு பண்ணுறானுங்க. நீங்களும் அதே அரசியலை தான் பண்ணீங்க 2021க்கு முன்னாடி வரைக்கும் அதே அரசியல் தான் பண்ணீங்க. நாங்கள் அந்த அரசியலை திரும்ப பண்ண மாட்டோம், எங்கள் எதிர்கட்சிகிட்டையும் சொல்லிடுறோம், அந்த மாதிரி அரசியல் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இந்த 1,30,000 கோடியும் தமிழ்நாட்டுக்கு நீங்கள் திருப்பி விட்ருக்கணும். இங்கே தமிழ்நாட்டு பசங்க 1,00,000 பேர் பயன்பட்டுருப்பானுங்கல்ல. கூகுளில் வேலை கிடைக்குங்கிறது அவ்வளோ சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. முதலீடுகளை ஈர்த்திருக்கணும். நீங்கள் வெளிநாடுகளில் மக்கள் பணத்துலேருந்து போயிட்டு வந்திருக்கீங்க, அத்தனை நிறுவனங்களுக்கும் போனீங்க. இப்போ கூட இன்னைக்கு நடந்த விஷயம், பாப்கார்ன் நிறுவனமாக அது பேர் பாப்ஸ்கான், அந்த நிறுவனத்திட்ட ஒரு டக்கால்ட்டி வேலை காட்டுறீங்க. அவன் 15,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறான்னு சொல்லி அவன் கேட்டால் நான் பண்ணலைங்கிறேன். என்னத்தை இதை பண்ணி என்ன பண்ணுறது? வீண் விளம்பரம் ஏன் பண்ணணும்? இதை பண்ணுறோம், இதை பண்ணல, முடிஞ்சு போச்சு. நீ எப்படியா இருந்தாலும் அரசியல் சூழ்நிலையை பார்த்தா ஏதோ அங்கிட்டு இங்கிட்டு இருந்தால் ஓடுற மாதிரி இருக்குது. ஜெயிப்பீங்களோ ஜெயிக்க மாட்டீங்களோ, ஒரு முதலீடை கரெக்டாக ஈர்த்திருக்கோம், ஈர்க்கலை அப்படின்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய அரசியலும் இருக்குது. இந்த முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வராமல் இருக்கிறதுக்கு சில அரசியல் கட்சிகளும் காரணம், அவனுங்க பண்ணக்கூடிய சின்ன முளமாரித்தனமும் காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிடுங்க. நான் பேசின இந்த கருத்துக்கு முரண்பாடு அல்லது ஆதரவு இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆமாம், அங்கே உரையாடுவோம். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன், அதுக்கான பதிலும் கொடுக்குறேன். நீங்களும் நாங்களும் கமெண்ட் செக்ஷனில் உரையாடுவோம். நன்றி, வணக்கம்.